ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சார் பெருமதிப்பிற்குரிய திரு நாராயண் சார் அவங்களுடைய தலைமையில் இன்றைக்கி நம்ம ஒரு பேலஸில் ஒரு கிராண்ட் ஈவெண்ட் இன்றைக்கி நடக்க போதும். மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சினா நிச்சயமாக நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம இன்றைக்கி சொல்லலாம். அதாவது பல்வேறு சாதனை படைத்த எழுபத்தி எட்டு மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்குதல் நம்மளுடைய ஜேஎன்பி ஜெயந்தி நாராயண் சார் பேலஸில் இன்றைக்கி நடக்க இருக்கு. அதாவது இந்த சுதந்திர தினம், அதாவது எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் விழா இந்த பேலஸில் நடைபெற இருக்கிறது. ஏன்னா நீங்களும் இந்த விழாக்கள் மட்டும் இல்லை, நம்ம பேலஸில் உங்களுடைய வீட்டு சுப நிகழ்ச்சிகள் மற்றும் உங்களுடைய ஆஃபீஸ் ஈவெண்ட்ஸு எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் இந்த பேலஸில் நீங்கள் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடியவர் நம்மளுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய இந்த பேலஸுடைய owner sir mister M J F lion Thiru V K P Narayanan sir, நிறுவனர் மற்றும் JNP பேலஸ் துணைத் தலைவர் நக்கீரர் தமிழ்ச்சங்கம். அவங்க தான் இன்னைக்கு அவங்க மாணவ செல்வங்கள், அதாவது எழுபத்தி எட்டு மாணவ செல்வங்களுக்கு இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளை முன்னிட்டு மாபெரும் இந்த பல்வேறு சாதனை படைத்த குழந்தைகளுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட இருக்கிறது. இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, நக்கீரர் தமிழ்ச்சங்கம் Sikara food products Daddy's Masala. நக்கீரர் தமிழ்ச்சங்கம் Sikara food products Daddy's Masala Jayanthi Narayanan palace இணைந்து வழங்கும் பாராட்டு சான்றிதழ். இந்த சான்றிதழ்களை இன்றைக்கு ஐயா அவர்கள் அவங்களுடைய கையொப்பமிட்டு மாணவ செல்வங்களுக்கு வழங்க இருக்கிறாங்க. இந்த பேலஸ் எங்கே இருக்குன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். JNP பேலஸ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. நிறுவனர் பெருமதிப்பிற்குரிய திரு நாராயண் சார் அவர்களால் கையொப்பமிடப்பட்ட அவர்களால் நடத்தப்படுகிற இந்த பாராட்டு விழா குழந்தைங்களுடைய இந்த இளம் வயது, சின்ன குழந்தைங்க, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்கள்லேருந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு வருங்காலத்தில் நாட்டோட தலைவர்களுக்கு அவங்களுடைய செயல்களை ஊக்குவிக்கும் வகையில் இன்னும் அந்த குழந்தைங்களுடைய மனசில் நல் எண்ணங்களை விதைத்து இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்க்கிற வகையில் இணைந்து செயலாற்றும் ஒரு மாபெரும் செயல் திட்டங்களை நம்மளுடைய ஜெயந்தி நாராயணன் சார் பேலஸ்லாம் இன்றைக்கு அவரும் இணைந்து இந்த திருவிழா மாதிரி அப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு வருகிறது பிரம்மாண்டமாக. நக்கீரர் தமிழ்ச்சங்கம் Sikara food products Daddy's Masala Jayanthi Narayanan palace இணைந்து நடத்தும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளை முன்னிட்டு நடைபெற முப்பெரும் விழாவில் பங்கேற்று குழந்தைகளுக்கு சிறப்பித்த குழந்தைகள் அனைவருக்கும் இந்த பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பி சிறப்பிக்க உள்ளார்கள் ஜெயந்தி நாராயணன் பேலஸ் நிறுவனர் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய திரு வி கே பி நாராயணன் ஐயா அவர்கள்.
நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியில பங்கு கொள்கிறவர்கள் இலக்கிய திறனாய்வாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கொடைக்கானல் காந்தி எழுதிய கேட்குவீர் மாதோ அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற இருக்கிறது. பல்வேறு சாதனை படைத்த எழுபத்தி எட்டு மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்குதல் நிகழ்ச்சி ஜெயந்தி நாராயணன் பேலஸ், JNP பேலஸ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. நானூற்று ஐம்பது பேர் ஒரே நேரத்தில் அமரக்கூடிய, நூற்று அறுபது பேர் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஏசி ஹால் மற்றும் இருநூறு பேர் உட்காரக்கூடிய, ஐம்பது பேர் சாப்பிடக்கூடிய நான் ஏசி பார்ட்டி ஹால் வசதிகளும் நம்மளுடைய பேலஸ்ல அமைந்திருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர் டாக்டர் ப ஜோதிமணி அவர்கள், பெருமதிப்பிற்குரிய டாக்டர் ப ஜோதிமணி அவர்கள், சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர், மேனாள் பசுமை தீர்ப்பாய நீதியரசர், தமிழ்நாடு அரசு கிரானைட் மேலாண்மை சிறப்பு குழு தலைவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். தலைமை பெருமதிப்பிற்குரிய எம்ஜேஎஃப் லயன் திரு வி கே பி நாராயணன் நிறுவனர் மற்றும் JNP பேலஸ் துணைத் தலைவர் நக்கீரர் தமிழ் சங்கம். பெருமதிப்பிற்குரிய திருமதி சீமாட்டி வேலஸ்ரீ உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் புதுடில்லி, தலைவர் அகில இந்திய கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் சங்கம், துணைத் தலைவர் நக்கீரர் தமிழ் சங்கம். அடுத்ததா M J F lion doctor S Velayutham நிறுவனர் வெற்றி ரியல்ஸ். இப்படி பல தலைவர்கள் இணைந்து நடத்தும் ஒரு முன்னோடியாக குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு அடிகோலியாக அமர்ந்திருக்கக்கூடிய திரு V K P Narayanan sir அவங்களுடைய பேலஸ்ல சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைவரையும் இந்த நிகழ்ச்சிகளுக்கும் அடுத்து நடைபெற உள்ள அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் நம்முடைய பேலஸ்ல பங்கேற்று அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.